திறந்த ஜீப்ல வந்து தேஜஸ்வி, நம்முடைய முதல்வர் MK Stalin, ராகுல் மூவரும் செல்கிற அந்த புகைப்படத்தை போட்டுட்டு பாஜக கூட்டணியினருடைய வன்மம் என்னன்னா,
பாஜகவோட துரோக அரசியல் தோற்கப் போகுது. தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு.
भाजपा की विश्वासघाती राजनीति हारने वाली है। चुनाव से पहले ही आपकी जीत पक्की हो गई है।
நிதிஷ்குமார் தொடர்ச்சியா முதல்வராக இருந்தா தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து ஒன்றியத்தை அச்சுறுத்தலின்றி ஆள முடியும் என்பதற்காகத்தான் ஒன்றிய அரசு நேரடியாக களமிறங்கி தங்களுக்கு விழாத ஒரு 65 லட்சம் வாக்கு வந்து இப்ப பறிச்சாங்க. இப்போ இதை வந்து மக்களிடம் எடுத்து சொல்லுகிற முயற்சியாக இன்றைக்கு இந்த போய் கொண்டிருக்கிற இந்த பேரணி யார் சொல்றாங்கன்னா நம்முடைய பிரசாந்த் கிஷோர். இங்கே என்ன செய்யறாருன்னா, அவர் இன்றைக்கு எடுத்திருக்கிற முயற்சி என்ன அப்படின்னா, பாஜக வந்து ஆட்சி மீண்டும் இங்கே பாஜக கூட்டணி ஆட்சி வரணுன்றதுக்காக
ஓகே, இதுல வந்து 65 லட்சம் வாக்கு நீக்கப்பட்டாங்க இல்லையா? அப்ப அதெல்லாம் சேர்க்க சொல்லி வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த அந்த விலக்கப்பட்ட வாக்குகள் பெரும்பாலும் யாருடைய வாக்குகளாக இருந்தன? அது பற்றின தகவல் தான் சொல்லுங்க. அது குறித்தும் ஸ்டாலின் சொல்லியிருந்தா பேசியிருந்தால் அது குறித்து பதிவு பண்ணுங்களேன்.
இந்த 65 லட்சம் வாக்காளர்களை மீண்டும் நீங்கள் அவங்களுடைய ஆதாரம் வாங்கி அவர்களை வந்து சரி பார்த்துட்டு அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு சிறப்புமிக்க உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கிறது.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசு விமர்சகர் வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா 65 லட்சம் நீக்கப்பட்ட அந்த சிக்கலானது ராகுல் காந்தி பெரிய ஒரு போர்சோரின் ஒரு பெரிய சிக்கலை, அதாவது அப்படி அவர் சிக்கலை ஏற்படுத்துவதாக பயங்கரமான குற்றச்சாட்டு முன்வைத்தார். அந்த தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பேரணி போயிட்டு இருக்கார். அந்த பேரணியில இப்ப வந்து குறிப்பா முதல்வர் அவர்கள் இன்று அவரோடு சென்று போய்கொண்டிருக்கிறார். இது எத்தகைய தாக்கத்தை அரசு ஏற்படுத்தும், இதை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதாவது இதற்கு முன்பாக, அதாவது கடந்த 2024 தேர்தலுக்கு முன்பாக ராகுல் இதே போல ஒரு யாத்திரை போனார். பாரத் ஜோடோ யாத்திரை என்ற பெயரில் வந்து இந்திய ஒற்றுமை யாத்திரை அப்படின்னு கன்னியாகுமரியில அந்த யாத்திரையை தொடங்கி காஷ்மீர்ல நிறைவு செய்தார். அதை வந்து கன்னியாகுமரியிலே அவரிடம் இந்திய தேசிய கொடியை கொடுத்து அந்த பேரணியை தொடங்கி வைத்தவர் நம்முடைய முதல்வர் MK Stalin. அப்போ அந்த பேரணி தான் அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு நாங்கள் 400 இடங்களில் வென்று விடுவோம் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டிருந்த பாஜகவை வந்து பெரும்பான்மை கூட பெறவிடாமல் செய்தது அப்படிங்கிறது வந்து அந்த பேரணி ஏற்படுத்திய ஒரு எழுச்சிக்கும் தாக்கமும் தான். அதை ஒட்டி அதன் பிறகுதான் இந்தியா கூட்டணி உருவாகுது. அந்த இந்தியா கூட்டணியினுடைய அந்த ஒற்றுமை மற்றும் பரப்புரையின் பயனாகத்தான் ஒரு 240க்குள்ளாக பாஜகவை வந்து சுருட்ட முடியுது. இப்ப அதே போல வந்து இன்றைக்கு அடுத்த கட்டமாக அவர் இன்றைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த வாக்குரிமை பேரணி, அதாவது ஒருவருடைய வாக்கு, ஒருவருக்கு ஒரு வாக்கு, அதே போல வந்து ஒருவருக்கு வாக்கு இல்லாமல் போய்விடக் கூடாது அப்படிங்கிற இரண்டு கருத்தின் அடிப்படையில் தான் இந்த வாக்குரிமை பேரணியே நடக்குது. இந்த ஓட்சோர் அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னா, இவர்கள் இரண்டு விதமான வேலையை செய்திருக்கிறார்கள். அந்த சிறப்பு தீவிர திருத்தம் SIR, special intensive revision அப்படிங்கிற பெயர்ல பீகாரில் தேர்தல் ஆணையம் செய்தது வந்து மிகப்பெரிய ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. தன்னுடைய இந்த வார்த்தையை வந்து நம்முடைய முதல்வர் கூட இன்றைய உரையில பயன்படுத்தியிருக்கிறார். இது வந்து 65 லட்சம் வாக்காளரை ஒரே நேரத்தில் நீக்குவது என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இதனை ஏன் அப்படின்னா, இது வந்து தங்களுக்கு விழாது என்று அவர்கள் நினைத்த வாக்குகள், அந்த வாக்குகளை அப்படி கொத்து கொத்தா இது பண்றாங்க. ஆனா அதே நேரத்தில் தங்களுக்கு வேண்டிய வாக்குகளை ஒரே வீட்டுக்குள்ள 70 வாக்கு, 230 வாக்கு, அது இதெல்லாம் வந்து லாஜிக்கா அப்படின்னா யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த காலத்துல பாரத விலாஸ்னு ஒரு படம் வரும், ஒரே வீட்டுக்குள்ள வந்து இந்தியாவில ஒட்டுமொத்த இந்தியாக்காரங்க இருக்கிற மாதிரியான ஒரு திரைப்படம். அதுல கூட நீங்க 50 கேரக்டர்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்படி ஒரு நேரத்துல நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்காம ஒரு 230 வாக்காளர்கள் ஒரே இல்ல முகவரியில, அதே போல வந்து உலகில் எங்குமே இல்லாத அளவுக்கு கதவு எண் வந்து 0 00 000. அதற்கு தேர்தல் ஆணையர் கொடுத்த விளக்கம் பாருங்க. அதாவது எப்படி தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர் எவ்வளவு தூரம் ஒரு அடிப்படை அரசியல் அறிவற்றவராக இருக்கிறார் அப்படிங்கிறது அவர் கொடுத்த அந்த பதில் தான். ஏன் ஏழைன்னா அவன் வந்து அவனுக்கு வாக்கு இருக்க கூடாதான், நாங்க வந்து வீடு இல்லாதவர்களை தான் ஜீரோன்னு மார்க் பண்ணோம், ரைட்டு. வீடு இல்லாதவன் ஜீரோன்னா நீங்க அவரை வந்து எந்த இடத்துல போய் அவருக்கு பூத் ஸ்லிப் கொடுப்பீங்க? இப்போ ஒரு தேர்தல் வருது, தேர்தல் நேரத்தில் அந்த வாக்குப்பதிவு இத்தனாம் தேதி வாக்குப்பதிவு, உங்களுடைய பெயர் வந்து இந்த பாகத்துல இந்த வரிசையில இருக்கு என்பதை குறிப்பிட்டு BLA, அதாவது BLO, booth level officers அப்படின்னு ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ஒரு ஒரு ஆபீசர் கேடர்ல ஒருத்தர் இருப்பாங்க அரசுல இருந்து. அந்த BLO தான் போய் கொடுக்கணும். முன்பு வந்து அரசியல் கட்சிகள் கொடுத்து கொண்டிருந்தது அந்த பூத் ஸ்லிப்பை அரசியல் கட்சிகள் வீடு வீடாக போய் கொடுத்தாங்க. ஆனா கடந்த 2 தேர்தலா வந்து அதை BLOவே செய்வாங்க, அரசே செய்யும் அப்படின்னு செஞ்சு அரசே போய் கொடுக்குது. அப்போ அவங்க போய் வீடு இல்லாதவங்க எப்படி கொடுப்பாங்க? இந்த வாரம் இந்த தெருவுல ஒரு இடத்துல அவங்க படுத்திருப்பாங்க, அடுத்து இன்னொரு பகுதி நேரத்துல வந்து அவங்க இன்னொரு இடத்துக்கு போயிடலாம். அப்போ அவங்களை நீங்க தேர்தல் நேரத்துல எங்கேன்னு போய் பார்த்து கொடுப்பீங்க? சரி, அப்படியே வச்சுக்கோங்க. அப்ப இவர்களுக்கு இத்தனை காலம் வாக்கே இல்லையா? இது மாதிரியான பல விதமான சந்தேகங்கள் வந்து நமக்குள்ளே எழுகிறது. ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட ஒரு கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு உயரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர் பொத்தாம் பொதுவா இந்த மாதிரி பதில் சொல்றார். பதில் சொல்லி அவர் இன்னும் எதிர்கட்சிகளை வந்து அவர்கள் மீது திருப்புவதை போலவோ, ஏழைகளுக்கு உங்க வாக்குரிமையை தர்றதை மாதிரியும் அதை எதிர்கட்சிகள் தடுப்பதை போல ஒரு பிம்பத்தை வந்து தேர்தல் ஆணையர் உருவாக்கினார். சரி, அது உண்மையாகவே இருக்கட்டும். அப்போ இவங்க ஒரு பேரணி போறாங்கல்ல, எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேர் நாடாளுமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு பேரணி போறாங்க. பொதுவாக எல்லா இடத்துலயுமே இப்படி ஒரு பேரணி போகும்போது ஒரு பெருங்கூட்டம் போகும், எல்லாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய மூத்த முக்கிய தலைவர்கள் ஒரு 4-5 பேராவது அந்த அலுவலகத்துக்குள்ள போய் ஒரு மனு கொடுத்துட்டு வருவதற்கு எப்போதுமே நடைமுறை வந்து அனுமதி கொடுக்கப்படும். அதுதான் நம்மளுடைய நடைமுறை. ஆனா அன்னைக்கு வந்து நாடாளுமன்ற அந்த வளாகத்தை தாண்டிய உடனே அவ்வளவு 300 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கைது செய்யறாங்க. யாரையுமே தேர்தல் ஆணையத்துக்குள் அலுவலகத்துக்குள்ள செல்வதற்கு கூட அனுமதிக்கப்படலைன்னா அது இந்திய தேசியத்தை விட ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ராகுல் காந்திக்கு கூட உள்ள போய் தேர்தல் ஆணையரை சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் அப்போ உங்க பக்கத்துல நியாயம் இல்லை என்பதுதானே பொருள். இப்ப இன்னைக்கு கொடுக்குற இதே விளக்கத்தை அன்னைக்கு ராகுல் காந்தியை உள்ளே அனுமதித்து அவர் மனுவை வாங்கிட்டு அவர்கிட்ட நீங்க 1 to 1 கொடுத்துருக்கலாம்ல, இந்த மாதிரி வீடு இல்லாதவங்க தாங்க நாங்க ஜீரோ போட்டுருக்கோம். அப்போ இது இத்தனை நாள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மீடியால அதை சொன்னாரா அப்படிங்கிறதும் நாம் யோசிக்க வேண்டியது. இப்படி தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு நேரத்தில் இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களிடம் இது குறித்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரை 2 இடங்களில் ஒரே நேரத்துல இந்த பேரலா எதிர்கட்சிகள் கொண்டு போச்சு. ஒண்ணு வந்து மக்கள் மன்றத்திலே தொடர்ச்சியாக இது போன்ற பேரணிகள், இப்போ தொடர் பேரணி, வாக்குரிமை பேரணி என்கிற தொடர் பேரணி, அதே போல வந்து நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் என்கிற 2 வகையிலே இந்த விஷயத்தை வந்து டீல் பண்ணாங்க எதிர்கட்சிகள். அதில் வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைத்தது. அதாவது இவங்க வந்து எப்படின்னா ஆதார் வந்து இவ்வளவு நாள், அதாவது இன்னைக்கு சொல்றாங்க ஆதாரை குடியுரிமை ஆவணமா ஏத்துக்க முடியாது. ஆனா இத்தனை நாள் வந்து கேஸ் வேணும்னா ஆதார் தான் கேட்டீங்க, பேங்க் அக்கௌண்ட் வைக்கணும்னா ஆதார் தான் லிங்க் பண்ணீங்க, பேன் கார்டோட ஆதார் தான் லிங்க் பண்ணீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்க ஆதாரையும் உங்களுடைய ஓட்டர் ஐடி லிங்க் பண்ணுங்கன்னு பல காலம் அறிவித்தது தேர்தல் ஆணையம். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நீங்க தேர்தல் ஆணையம் வந்து இது ஆதாரம் வந்து நாங்க இது பண்ண முடியாது, அந்த 65 லட்சம் பேர் ஊடுருவல்காரர்கள் போலியாக ஆதார் வாங்கிட்டாங்கன்னா அப்போ நீங்க ஆதாருக்கு நீ வெயிட்டேஜே கிடையாதுன்னா அப்ப எதுக்காக ஆதார் நீங்க எத்தனை இடத்துல வாங்குறீங்க? ஆதாரம் நீங்க இனிமேல் வந்து ஒரு ஐடி ப்ரூஃபே கன்சிடர் பண்ணதில்ல அப்படிங்கிறத அறிவிச்சிடணும்ல. அப்ப அது எதுக்கு பேங்க்குக்கு மற்றதுக்கெல்லாம் வாங்கிட்டு இப்ப இவர்களுக்கு மட்டும் நீங்கள் மறுப்பதன் காரணம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து உச்ச நீதிமன்றத்தில் விவாதத்திலே மீண்டும் மீண்டும் வைக்கப்பட்டது. அப்போ இறுதியாக உத்தரவுல வந்து தீர்ப்பில் மிக தெளிவாக நீங்கள் அந்த வாக்குரிமைக்காக சொல்லுகிற அந்த 11 ஆவணத்தோடு சேர்ந்து ஆதாரையும் நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதன்படி இந்த 65 லட்சம் வாக்காளர்களையும் மீண்டும் நீங்கள் அவங்க ஆதாரம் வாங்கி அவர்களை வந்து சரி பார்த்துட்டு அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு சிறப்புமிக்க உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அப்ப அதை வந்து மக்களுக்கும் இதையெல்லாம் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பேரணியை வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி சசாங் அப்படின்ற இடத்துல, சசாரம்ன்ற இடத்துல பீகாரில் வந்து ராகுல் தொடங்கினார். செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து பாட்னாவில் இந்த பேரணி நிறைவடைய இருக்கிறது. ஏறத்தாழ 16 நாட்கள் 1300 கிலோமீட்டர் பீகாருடைய ஒரு 20 மாவட்டங்களை கடந்து இந்த பேரணி என்பது செல்கிறது. இதற்கு முன்பா பாத்தீங்க அப்படின்னா கர்நாடக முதல்வர் சித்தராமையா, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி போன்ற காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களைச் சேர்ந்த முதல்வர்கள் வந்து இந்த யாத்திரையில பங்கேற்றார்கள். இன்றைக்கு வந்து காங்கிரஸ் அல்லாத முதல் முதல்வராக இன்றைக்கு நம்முடைய முதல்வர் MK Stalin வந்து இன்னைக்கு போயிருக்காரு. தர்மசாங் அப்படிங்கிற இடத்துல இருந்து முசாபர்பூர் வரைக்கும் இன்றைக்கு அந்த பேரணி நிறைவு சென்றது. முசாபர்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே நம்முடைய முதல்வர் MK Stalin அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையிலும் இவர் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு இப்போது இருக்கிற அந்த எழுச்சியை பார்க்கும் பொழுது வர இருக்கிற அந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இந்த கூட்டணி, ராகுல் தேஜஸ்வி கூட்டணி வந்து கண்டிப்பாக வெற்றி பெறப் போகிறது. அது மட்டுமின்றி இந்த வெற்றி தான் இந்த ஆட்சி, இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி ஒன்றியத்திலே அமர்வதற்கும் ஒரு அச்சாரமாக இருக்க போகிறது என்பதை வந்து மிக தெளிவாக நம்முடைய முதல்வர் அவர்கள் தன்னுடைய உரையிலும்
ஓகே, இப்ப முதல்வர் வந்து வேறு என்ன விதம் இருக்கிறது? 65 வாக்காளர் விஷயத்துல திரும்ப இவரே பல பல இடங்கள்ல தமிழ்நாட்டையும் பேசியிருந்தார். இப்ப அந்த அந்த ஸ்பாட்ல போய் வேற என்ன விஷயங்கள் வந்து முதல்வர் பேசினார்? இந்த குறிப்பாக ராகுல் காந்தி ஸ்டாலின் சேர்ந்திருப்பதனுடைய தாக்கம் இருக்குல்ல, அது எத்தகைய விளைவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக. ஏன்னா இந்த பீகார் தான் முதல் முதலில் இந்தியா கூட்டணியினுடைய முதல் கூட்டம் அங்கேதான் நடத்தப்பட்டு இந்தியா கூட்டணி உருவானதற்கான மையக்கரு என்பது உதயமானது வந்து பீகாரில் பாட்னாவில் நடந்த கூட்டம் தான். அதே போல எப்படி நம்ம தமிழ்நாட்டில் பெருமையோடு நாம் தந்தை பெரியாருடைய மண் இங்கே மதவாத சக்தி எப்போதும் கால்ஊன்ற முடியாது அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அதே போல பீகார் பாத்தீங்கன்னா பாஜக இதுவரை தனித்து அங்கே ஆட்சியை பிடித்ததே கிடையாது. அதாவது அவர்கள் மீண்டும் மீண்டும் நிதிஷ்குமாரின் பின்னால் தான் இங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார். நிதிஷ்குமார் வந்து மதச்சார்பற்ற பின்புலத்தை சேர்ந்தவர். ஆனாலும் கூட அந்த அவரிடம் அதிகார வேட்கை என்கிற அந்த ஒன்றை பயன்படுத்தி கொண்டு அவர் உங்களுக்கு தேவை என்னைக்கு முதல்வர் நாற்காலி அப்படிங்கிறதுனால மீண்டும் மீண்டும் அவரை வந்து தங்களுடைய வசப்படுத்தி கொண்டுதான் இங்கே பாஜக அதிகாரத்தை சுவைத்திருக்கிறதே தவிர பாஜக வந்து அங்கே தனியா வெற்றி பெறல. எப்படி நம்ம இன்றைக்கு பெரியார் மண் என்று தமிழ்நாட்டை சொல்கிறோமோ அதை போல மண்டல் மண் நம்ம இந்தியா முழுவதும் இருக்கிற இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து 27% இடஒதுக்கீடு என்பதை கொடுத்த அந்த பிபி மண்டல் அவர்கள் பிறந்த மண் தான் பீகார். அது எப்போதுமே அந்த மதச்சார்பற்ற உணர்வு தான் அங்கே கலந்திருக்கும் அந்த மக்களிடம். அதே போல வந்து லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய ராஷ்டிரிய ஜனதாதள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியல் கட்சிகளில் ஒரு முறை கூட ஒரு தேர்தலில் கூட, அதாவது நீங்க இப்ப ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி இது போன்ற தேர்தலில் கூட பாஜகவினுடைய வேட்பாளரை ஆதரிக்காத ஒரே கட்சி இந்தியா முழுக்க. திமுக கூட 1999 வந்து பாஜகவோடு அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையிலான உறவை வந்து கொண்டிருந்தது. ஆனா அப்படி எந்தவித உறவும் இல்லாமல் அதே போல எப்படி தமிழ்நாட்டிலே கலைஞருடைய குடும்பம் வந்து எமர்ஜென்சிலையும் சரி இப்போதும் சரி வழக்குகளால் வளைத்து அவர்களை வந்து கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, அதை போல வந்து தொடர்ச்சியாக பாஜகவினுடைய அச்சுறுத்தல்களை அவர்களுடைய சோதனைகளை எதிர்கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் லாலு பிரசாத் குடும்பம். இன்னைக்கு கூட அவர்கள் மூவரும் இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் ஒரு திறந்த ஜீப்ல வந்து தேஜஸ்வி, நம்முடைய முதல்வர் MK Stalin, ராகுல் மூவரும் செல்கிற அந்த புகைப்படத்தை போட்டுட்டு பாஜக கூட்டணியினருடைய வன்மம் என்னன்னா வாரிசுகள் இவங்க தான் மக்களுக்கு நல்லது செய்ய போறாங்களா அப்படின்ற கேள்வி எழுப்புகிறார். ஆனா அவர்கள் வாரிசுகளா இருக்கட்டும், தவறு கிடையாது. ஆனா அதே நேரத்தில் எப்படிப்பட்ட கொள்கையை அவர்கள் இன்றைக்கு பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இப்ப காங்கிரஸில் வந்து ராகுலுடைய காலம் என்பது வந்து சமூக நீதியை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்ட ஒரு காலமாக இருக்கிறது. இப்ப கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சமூக நீதி அப்படின்னு ஒரு பகுதியை போடுறாங்க தேர்தல். அப்ப அந்த அளவுக்கு முந்தைய காங்கிரஸ் தலைவர்களிடமிருந்து ஒரு மிக மாற்று பார்வையாக ஒரு தீர்க்கமான ஒரு பார்வையோடு ராகுல் வந்திருக்கு. இப்ப தேஜஸ்வியை நான் இப்ப ஏற்கனவே சொன்னேன், ராஷ்டிரிய ஜனதா தள் எப்போதுமே பாஜகவோடு உடன்படாத அவர்களை எதிர்த்து நிற்கிற ஒரு கட்சி. இன்னைக்கு 1990களில் VP Singh அவர்களுடைய ஆட்சியை கவிழ்த்து விட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ரத யாத்திரையை அத்வானி மேற்கொள்ளும் பொழுது அந்த ரத யாத்திரை உத்தரப்பிரதேசத்துக்குள்ள போயிருந்தால் அன்றைக்கே கரசேவை நிகழ்ந்திருக்கும். பாபர் மசூதி வந்து அப்போதே இடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தங்களுடைய கூட்டணி கட்சி, அதாவது அங்கே வந்து அவர் அத்வானி வந்து பீகாரில் தடுத்து நிறுத்தப்பட்டால் அது தேசிய அளவில் அவர்கள் கூட்டணியை பாதிக்கும், அரசு வந்து ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய VP Singh அரசு கவிழும் என்று தெரிந்தும் கூட துணிந்து அத்வானியை வந்து கைது செய்து அந்த ரத யாத்திரையை நிறுத்தியவர் நம்முடைய லாலு பிரசாத். அப்ப அவருடைய வாரிசாகத்தான் இன்றைக்கு தேஜஸ்வி வந்து இத்தனை வயதிலும் கூட இன்னும் நீதிமன்ற படிக்கட்டை ஏறிக்கொண்டிருக்கிறார் லாலு. அதே போல அவருடைய மகள்கள், இப்படி மகன்கள், இப்படி அத்துணை பேர் மீதும் வந்து வழக்குகள் வளைத்தாலும் கூட அவர்கள் துணிவோடு ராகுலை துணிவோடு பாஜகவை எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஆக இப்படியான ஒரு கூட்டணி வந்து கண்டிப்பாக இது எப்படி இதோட தாக்கம் இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு பீகாரில் இந்த கூட்டணி பெறப்போகிற வெற்றி ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிதிஷை பொறுத்தளவுக்கு என்ன நடந்தாலும், அதாவது ஒரு திரைப்படத்துல எஜமான் திரைப்படத்துல நெப்போலியனுடைய வசனம் ஒண்ணு வரும், இலவு வீடா இருந்தா நான் தான் பணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும். அதை போன்றவர் வந்து நிதிஷ்குமார். என்ன நிகழ்ந்தாலும் நான் முதல்வராக இருக்கணும் பீகார் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடு. அப்ப அதுவே இல்லை என்று வரும் பொழுது அவர் எந்த அளவுக்கு ஒன்றியத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு வந்து நீடிக்கும்ங்கிற ஒரு நிலை வரும். அப்போ இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஒன்றிய அரசுல ஏற்படும். அப்போ பீகாரினுடைய ஆட்சியை என்ன விலை கொடுத்தாலும் காப்பாற்றியாக வேண்டும். நிதிஷ்குமார் தொடர்ச்சியா முதல்வராக இருந்தா தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து ஒன்றியத்தை அச்சுறுத்தலின்றி ஆள முடியும் என்பதற்காகத்தான் ஒன்றிய அரசு நேரடியாக களமிறங்கி தங்களுக்கு விழாத ஒரு 65 லட்சம் வாக்கு வந்து இப்ப பறிச்சாங்க. இப்போ இதை வந்து மக்களிடம் எடுத்து சொல்லுகிற முயற்சியாக இன்றைக்கு இந்த போய்கொண்டிருக்கிற இந்த பேரணி, அதிலும் வந்து இப்போ அங்க இருக்கக்கூடிய ராகுலும் தேஜஸ்வியும் மட்டும் பேசுவதை விட தென்னிந்தியாவை சேர்ந்த, இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் பாஜகவை தெம்பும் திராணியோடும் துணிந்து எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு தம்ம MK Stalin அவர்களை இந்திய ஒன்றியம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கிறார். ஆக அப்படிப்பட்ட தலைவர் MK Stalin அவர்களோடு இணைந்து இன்றைக்கு நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த பரப்புரையும் இந்த பயணமும் வந்து அந்த கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை தருகிறது. அது மட்டுமின்றி, ஏன்னா இது எவ்வளவு தூரம் பலத்தை தருதுன்னு நாம சும்மா பேசல. ஏன்னா இப்போ இது முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, யார் சொல்றாங்கன்னா நம்முடைய பிரசாந்த் கிஷோர் இங்கே என்ன செய்யறாருன்னா, அவர் இன்றைக்கு எடுத்திருக்கிற முயற்சி என்ன அப்படின்னா, பாஜக வந்து ஆட்சி மீண்டும் இங்கே பாஜக கூட்டணி ஆட்சி வரணுன்றதுக்காக ஆட்சியுடைய எதிர்ப்பு வாக்குகளை சிதற வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் PK வந்து அங்கே பீகார் முழுக்க போட்டியிடுறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலினுடைய வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்றாரு. அப்ப அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும் ஸ்டாலினுடைய பரப்புரை வந்து பீகாரில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத PK உடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம ரிவர்ஸா எடுத்துக்கணும். ஆக இன்றைக்கு அது மட்டும் கிடையாது, இது இவர் அங்கே போய் நின்று இது போன்ற ஒரு உரையை ஆற்றும் பொழுது பாஜகவிற்கு நேர்மாறான ஒரு அணி இதுதான். அப்போ அந்த பயம்தான் PKவை இப்படி பேச வைத்திருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். ஏன்னா அவருக்கு இல்லாம, ஏன்னா நேரடியா பாஜகவை இவர்கள் இருவர் தான் எதிர்க்கிறார்கள். அப்போ நீங்க அந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கு உங்களுக்கு சரியான நபர் வந்து இவர் தான் அப்படிங்கிறத ஸ்டாலினுடைய உரை வந்து தெள்ள தெளிவாக காட்டுகிறது. அப்ப அந்த மக்களுக்கு வந்து ஒரு விளக்கமான ஒரு புரிதல் அங்கே ஏற்படுகிறது. அப்போ அதனாலதான் வந்து இது இவருடைய வருகை வந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு பிரசாந்த் கிஷோரை வந்து புலம்பு வைத்திருக்கு.
ஓகே, இதுல வந்து 65 லட்சம் வாக்கு நீக்கப்பட்டாங்க இல்லையா? அப்ப அதெல்லாம் சேர்க்க சொல்லி வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த அந்த விலக்கப்பட்ட வாக்குகள் பெரும்பாலும் யாருடைய வாக்குகளாக இருந்தன, அது பற்றின தகவல் தான் சொல்லுங்க. அது குறித்து ஸ்டாலின் சொல்லியிருந்தா பேசியிருந்தால் அது குறித்து பதிவு பண்ணுங்களேன்.
பேசி முடிச்சாருங்கிறதுனால உரையை நான் இன்னும் முழுமையாக படிக்கவில்லை. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியல. ஆனா அந்த 65 லட்சம் வாக்காளர்களுடைய பட்டியலை வந்து உச்சநீதிமன்ற விவாதத்தின் போது கேட்ட போது அவர் என்ன சொன்னாங்கன்னா, அப்படி தர முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க தேர்தல் ஆணையம். எதற்காக அப்படி மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப இவ்வளவு பேர் நான் நீக்கி இருக்கோம், நீக்கப்பட்டவர்களுக்கு தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. இப்ப நீக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் தகவல் அனுப்புறது ஒரு பட்டியல் ஒட்டுமொத்தமா உங்களை நீக்கி இருக்கோம்னு கொடுப்பதில் இவர்களுக்கு என்ன அச்சம் அப்படின்னா, காரணம் என்னன்னா, அதில் பெரும்பாலான வாக்குகள் வந்து சிறுபான்மையினர் வாக்குகள். நீங்க அப்படி ஒரு பட்டியல் அளிக்கப்பட்டால் அந்த பெயரை பார்த்தா ஒரு சின்ன பிள்ளை கூட சொல்லிரும், இஸ்லாமியருடைய வாக்குகள் திட்டமிட்டு அங்கே பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. அதற்கு இவர்கள் சொல்லுகிற காரணம் என்னன்னா, அவங்க எல்லாம் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதற்காகத்தான் அவங்க அந்த பேர் யாரு
ஆமா, அமித்ஷா சொல்லியிருக்காருல்ல, அமித்ஷா அப்படி சொல்லியிருக்காருல்ல முதல்ல ஊடுருவக்காரர்களுக்கு ஆதரவானவர்கள் ராகுல் காந்தி சொல்லி
அப்ப அப்படின்னு சொன்னாரு. ரைட், அப்படியே வச்சுக்கலாம். அப்ப ஊடுருவல்காரர்கள் அளித்த வாக்குல தானே நீங்க 2024 தேர்தலில் வெற்றி பெறீங்க. 2040 எம்பி தொகுதிகள் இருக்கிறது பீகார்ல. 25 தொகுதிகளை உங்களுடைய JDU, அதாவது ஐக்கிய ஜனதா தளமும் பாஜகவும் இணைந்த கூட்டணி 25 தொகுதியை ஜெயிக்குது. அப்ப இந்த 60 லட்சம் 65 லட்சம் பேர் வாக்கு அதுல இருக்குல்ல. அப்ப அதை வந்து நீங்க என்ன செய்யணும், ஊடுருவல்காரர்களுடைய வாக்கினால் பெற்ற வெற்றி எங்களுக்கு தேவையில்லை, வாங்க தேர்தல் நடத்துவோம். நீங்க ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்துக்கு கூட நடத்த வேணாம், பீகார்ல நடந்த தேர்தல் மட்டும் செல்லாதுன்னு சொல்லுங்க 2024 தேர்தலை. இந்த ஆட்சி ஆட்டோமேட்டிக்கா கலைஞ்சிடும். அப்ப அதற்கான தைரியம் அவருக்கு இருக்கிறது. இங்கிருந்து போய் அமித்ஷா பீகார்ல பேசுறாரு, ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவா வந்து ராகுலும் தேஜஸ்வியும் நடத்திக்கிறாங்க அப்படின்னு பேசுறாரு. அப்ப உங்க பார்வையிலேயே ஊடுருவல்காரர்கள் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஊடுருவல்காரர்கள் எந்த மாநிலத்தில இருக்கிறார்கள், யார் அவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அதை தடுக்கிற திராணியற்று தான் ஒரு உள்துறை அமைச்சர் இருக்காரா? அப்ப அப்படிப்பட்ட உள்துறை அமைச்சர் இந்த பொறுப்புல நீடிக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுகிறது. ஏன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவரு அது வெறுமனே அதை வந்து வாக்குக்காக மட்டும் சொன்னார்னா அதை எப்படி நம்ம ஏற்றுக்கணும்? ஆக இது ஒரு புறம். இன்னொன்னு வந்து இந்த மாதிரி நீக்கப்பட்டிருக்கிறது, உங்களுடைய கதவு எல்லாம் 0 0ன்னு வருது, ஒரே வீட்டு முகவரில் அதிகமான வாக்குகள் வருதுன்னு சொன்ன உடனே தேர்தல் ஆணையம் வேகமாக வந்து ஆன்லைன்ல இருக்கக்கூடிய PDF இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை நீக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் அதை உடனே செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ இது எல்லாமே சேர்ந்துதான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அப்போ இந்த 65 லட்சம் பேர் பட்டியல்ல இப்ப ஆதாரையும் கேட்டு வாங்கி ஒரு முறை மீண்டும் செக் பண்ண சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம். அப்படி செக் பண்ற பட்சத்தில் ஒருவேளை வந்து உண்மையிலேயே நீக்கப்படக்கூடிய வாக்குகள் கூட இருக்கலாம். அதுல அதை போக மீதி வாக்குகளை மறுபடியும் சேர்த்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அது நடக்கிற பட்சத்திலும் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாக்குரிமை பேரணியில் ஏற்படுகிற மக்கள் எழுச்சி இதையெல்லாம் மையப்படுத்தி பார்க்கும் பொழுது வர இருக்கிற அந்த சட்டமன்ற தேர்தலில் ராகுல் தேஜஸ்வி கூட்டணி பீகாரை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு.
ஓகே, இது வந்து வெறும் ஓட்சோரி ஒரு வாக்கு திருட்டு அப்படிங்கிற அடிப்படை தாண்டி உள்ள, அதாவது தேர்தல் ஆணையமாகட்டும் உச்சநீதிமன்றம் ஒரு மோதலாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பெரிய அரசியல் தளத்துல ஒரு சலசலப்பு ஏற்படுத்துகிறது. எல்லாவற்றிற்கும் BJP பின்புலமாக இருந்து அரசு செய்கிறதுங்கிறத ஒரு கடுமையான குற்றச்சாட்டையும் இன்னைக்கு முதல்வர் கூட அதை தான் முன் வச்சிருக்கிறாரு. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மன்னிப்பு.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.